ஹலோ கைஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தேன் பெட்டியிலேருந்து எப்படி தேன் எடுக்கிறது, தேன் பெட்டியெல்லாம் எப்படி பராமரிக்கிறது அப்படி சொல்லி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. இந்த தேன் பெட்டி பார்த்தீங்கன்னா நம்மளோட கஸ்டமர் ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா அவங்களோட தென்னந்தோப்பில் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காயே அதிகமாக பிடிக்க மாட்டேங்குது, மகரந்த சேர்க்கைக்காக பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பெட்டி வந்து எடுத்துகிட்டு வந்து வைங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சரி சொல்லிவிட்டு நம்மளும் ஒரு அஞ்சு பெட்டி எடுத்துகிட்டு போய் அங்கே வச்சுருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெட்டி வச்சு ஒரு ஒரு மாதம் ஆச்சுங்க. மேலே வந்து சூப்பரில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அடை கட்டி நிறையவே பார்த்தீங்கன்னா தேன் வச்சுருந்துச்சு. சரி சொல்லிவிட்டு நாமளும் தேன் எடுக்கலாம்னு சொல்லிட்டு வந்துட்டோங்க. இந்த இதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த தேங்காய் தோப்பு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எள்ளு போட்டிருந்தாங்க, எள்ளு தோட்டம் போட்டிருந்தாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா தேன் வந்து ரொம்பவே அதிகமாக வச்சுருந்தது. நல்லா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சீல் பண்ணி நல்லா வந்து தேன் வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்தது. நல்லா ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா ஒரு திக்னஸாக இருந்துச்சுங்க. எல்லா பெட்டியிலுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தேன் வச்சுருந்துச்சு. ஸ்ட்ரென்த்து பார்த்தீங்கன்னா நல்லா அதிகமாகவே இருந்துச்சுங்க. நான் இந்த பா பெட்டி பார்த்தீங்கன்னா வச்சு ஒரு மாதம் ஆகுதுங்க. நான் மெயின்டெனன்ஸ் எதுவுமே பண்ணவே கிடையாதுங்க. அடிப்பலகை எதுவுமே க்ளீன் பண்ணவே கிடையாது. ஒரு ஒரு மாதம் கழித்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரென்த் அதிகமாக இருந்ததுங்க. தேனும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருந்துச்சுங்க. சரி சொல்லிவிட்டு நம்மளும் சரி தேன் இன்னைக்கு அறுவடை பண்ணி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க வந்திருக்கோம். ஒரு ஒரு அடைக்கும் நடுவில் பார்த்தீங்கன்னா நிறையா வந்து பார்த்தீங்கன்னா குறுக்க குறுக்க நிறையா பார்த்தீங்கன்னா குறுக்க வந்து அடை கட்டிருந்துச்சுங்க. இந்த அடையெல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடியே நம்ம ரிமூவ் பண்ணி அந்த நாலு ஃப்ரேம் அஞ்சு ஃப்ரேம் வைக்கும்போது வச்சிருந்தோம்னா ஒரு ஒரு அடையும் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக வரும். நம்ம வந்து நடுவில் இருக்கிற ஃப்ரேமை வந்து நம்ம இது பண்ணாமல் விட்டுட்டோம் பார்த்தீங்கன்னா இப்போ இது மாதிரி தாங்க சின்ன சின்னதாக வரும். தேன் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மேலே சீல் பண்ணி வச்சிருக்கிறத மட்டும் லைட்டாக மெலிசாக வந்து சீவி எடுத்துடணுங்க. சீவி எடுத்துகிட்டு அந்த மெழுகெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு தேவைப்படுங்க. மறுபடியும் அந்த மெழுகை உருக்கி பார்த்தீங்கன்னா அது வந்து வேக்ஸ் நம்மளுக்கு தேவைப்படும். அதனால் பார்த்திங்கன்னா அதெல்லாம் நம்ம இந்த தேன் எக்ஸ்ட்ராக்டுக்குள்ளேயே போட்டுக்கோங்க. தேன் பார்த்தீங்கன்னா உங்களை பார்த்தாலே தெரியுங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எப்படி மின்னுதுன்னு பாருங்கள். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இது வந்து எள்ளு தேனுங்க. ரொம்பவே பார்த்தீங்கன்னா டேஸ்ட் அதிகமாக இருந்துச்சு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மேலாப்பில் தாங்க சீவணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அடையோடு சேர்த்து ஃபுல்லாக சீவிடுவாங்க. அந்த மாதிரி தப்பு வந்து நீங்கள் பண்ணக்கூடாதுங்க. சும்மா லைட்டாக வச்சு மேலாப்பில் அந்த வந்து சீல் பண்ணியிருக்க அந்த கேப் மாதிரி இருக்குங்க, அதை வந்து லைட்டாக நீங்கள் டேமேஜ் பண்ணி விட்டு போ போதும். அதுக்கப்புறம் நீங்கள் எக்ஸ்ட்ராக்டில் வச்சு சுத்தமாக தேன் எல்லாம் வெளியே வந்துருங்க. இந்த தேன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே திக்னஸ் அதிகமாக இருந்ததுங்க. நீங்கள் எடுத்து சாப்பிடும் போது பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. ஃப்ளேவர் பார்த்தீங்கன்னா நல்லாவே இந்த எள்ளு ஸ்மெல் வந்து நல்லாவே இருந்துச்சுங்க. தேன் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணும் போதே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எள்ளு எள்ளு ஸ்மெல்லு நல்லாவே வந்துச்சுங்க. இந்த மாதிரி அடையோடு வேணும்னாலும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமருக்கு ஃபுல்லாக பார்சல் சர்வீஸாக கொடுத்துட்ருக்கோங்க. உங்களுக்கு அடை தேன் வேணும்னாலும் சரிங்க, இந்த மாதிரி சுத்தமான தேன் வந்து அடை அடையோடயே உங்களுக்கு தேவைப்படுது, எனக்கு அடையோடு சாப்பிட ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாலும் நம்ம அந்த அடை தேனும் பார்த்திங்கன்னா கொடுத்துட்ருக்கோங்க. இந்த மாதிரி சுத்தமான தேன் மற்றும் தேனீக்களை வளர்க்கக்கூடிய பெட்டிகள் தேவைப்படுச்சுன்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் சரிங்க, தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம டெலிவரி வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். மினிமம் ஒரு பெட்டி ரெண்டு பெட்டி கொடுத்தீங்கன்னா கூட பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆர்டர் வந்து அந்த பக்கம் வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கால் பண்ணி பக்கத்தில் வந்து நாங்கள் கொடுத்துருவோங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு பெட்டி ரெண்டு பெட்டியும் நாங்கள் வந்து டெலிவரி கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படுறவங்க மறக்காமல் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. மினிமம் அஞ்சு பெட்டி கொடுத்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கே பார்த்தீங்கன்னா டோர் டெலிவரி கொடுத்துருவோங்க. தேன் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்சல் சர்வீஸில் ஃபுல்லாக போட்டுக்கலாங்க. காலி பெட்டியும் பார்த்தீங்கன்னா நம்ம பார்சல் சர்வீஸில் போட்டுக்கலாங்க. எம்எஸ்எஸ்சில் போட்டு போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நாங்களும் சுற்றி சுற்றி தேன் எடுக்க ஆரம்பிச்சிட்டோங்க. தேன் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஃபுல்லாக வந்துருந்துச்சு.
வாசம் அடிக்குது பார்த்தியா தேன் வாசம்.
ஒரு அஞ்சு பெட்டிலே பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு கிலோ அளவுக்கு பார்த்தீங்கன்னா தேன் வந்து கிடச்சிருந்துச்சிங்க.
தேன் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரொம்பவே வந்து ரொம்ப மருத்துவ குணம் அதிகமாக இருக்குங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கொஞ்சம் ஃபாரஸ்ட்டும் கலந்துருக்கனால பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபாரஸ்ட் சைடும் ஃபுல்லாக இது தேன் எடுத்துருக்குங்க. அதனால் பார்த்தீங்கன்னா தேனோட வந்து ரொம்பவே வந்து டேஸ்ட் அதிகமாக இருந்தது. தேனோட ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக தாங்க இருந்தது. ஆனால் தேன் வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நடுவில் சென்டர் அடை இருந்தனால பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸ்ட்ரா அடை வந்து நிறைய கட்டிருந்துச்சிங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அதில் வந்து தான் அதில் தான் ரொம்பவே தேன் அதிகமாக இருந்துச்சு. இதில் பார்த்தீங்கன்னா அடை சின்னதாக தான் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா தேன் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் ஓரளவுக்கு அதிகமாகவே இருந்ததுங்க. இந்த மாதிரி சுத்தமான தேன் மற்றும் தேன் பெட்டிகள் தேவைன்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. தேனீக்கள் வந்து வளர்க்குறது வந்து உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் என்னோடய ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி எனக்கு கால் கால் பண்ணுங்கள். நான் எப்போவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டவுட்ஸ் எப்போனாலும் உங்களுக்கு நான் கிளியர் பண்ணிடுவேங்க. நீங்கள் எந்த டைம் ஃபோன் பண்ணாலும் சரிங்க, நான் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு வந்து டவுட்ஸ் வந்து கிளியர் பண்ணிடுவேன். உங்களுக்கு வந்து எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும் சரி, தேனீ வளர்ப்பில் எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு எந்த ஒரு பொருள் தேவைப்பட்டாலும் சரி, மிஷினரிஸு, தேன் எடுக்கிற மிஷினு, தேன், இந்த மாதிரி எந்த ஒன்று தேவைப்பட்டாலும் சரிங்க, எனக்கு மறக்காமல் கால் பண்ணுங்கள். நான் வந்து ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்கோங்க.